சற்றுமுன் வெளியான தகவல் ரேஷன் அட்டைதாரருக்கு முக்கியமான தகவல் வெளியுள்ளது. அது என்னன்னு சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொது விநியோக திட்டத்தின் சேவைகள் அனைத்து மக்களுக்கும் வழங்கும் பொருட்டு வேலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தாலுகாவிலும் காலை பத்து மணிக்கு பொது விநியோக திட்ட சிறப்பு குறைதீர்வு முகாம் நடைபெற உள்ளதாகவும், குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்குதல், முகவரி மாற்றம் போன்ற பணிகளை உடனுக்குடன் செய்யலாம் என்று கலெக்டர் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்ட கலெக்டர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், பொது விநியோக திட்டத்தின் சேவைகள் அனைத்து மக்களுக்கும் வழங்கும் பொருட்டு வேலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தாலுகாவிலும் காலை பத்து மணிக்கு பொது விநியோக திட்ட சிறப்பு குறைதீர்வு முகாம் நடைபெற உள்ளது. இதில் குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்குதல், முகவரி மாற்றம், புதிய குடும்ப அட்டை மற்றும் நகல் குடும்ப அட்டைக்கு மனு செய்தல், செல்போன் எண் பதிவு செய்தல், குடும்ப தலைவர் புகைப்படம் மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்படும். மேலும் பொது விநியோக திட்ட பொருட்களின் தரம் குறித்த புகார்கள் இருப்பின் அதனையும் முகாமில் தெரிவித்து தீர்வு காணலாம். உங்கள் ரேஷன் கார்டில் குழந்தையின் பெயரை சேர்ப்பதற்கு பிறப்பு சான்றிதழ், குடும்ப தலைவரின் ஆதார் அட்டை மற்றும் ரேஷன் கார்டின் நகல் ஆகியவை வேண்டும். வேறு ஆவணங்கள் எதுவும் தேவையில்லை. குழந்தையின் ஆதார் இருந்தால் அதையும் கொடுக்கலாம். அதை வைத்து உங்கள் குழந்தையின் பெயரை ரேஷன் கார்டில் உடனே சேர்க்கலாம். இதேபோல் குடும்ப அட்டைக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் எளிதாக விண்ணப்பிக்க முடியும். எல்லா அதிகாரிகளும் முகாம்களில் இருப்பார்கள் என்பதால் உங்கள் விண்ணப்பம் உடனே பரிசீலனைக்கு எடுத்து கொள்ளப்படும் வாய்ப்பு உள்ளது. புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் திருமணமான பின்னர் அவரவர் வீட்டின் ரேஷன் கார்டில் பெயரை நீக்கியிருக்க வேண்டும். நீக்கியதற்கான ஆவணம், திருமணம் நடந்ததற்கான ஆவணம், இருவரின் ஆதார் கார்டு, முகவரி சான்றிதழ் போன்றவை வேண்டும். இவை இருந்தால் உடனடியாக புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பிக்க முடியும். குடும்ப அட்டையில் பெயரை நீக்க வேண்டும் என்றால் யாருடைய பெயரை நீக்க வேண்டுமோ அவர்கள் ஆதார் கார்டு நகலுடன் சென்றால் உடனே நீக்கி கொள்ள முடியும். இதேபோல் செல்போன் எண் பதிவு செய்தல், குடும்ப தலைவரின் படத்தை மாற்ற வேண்டும் என்றாலும் உடனே மாற்றித் தருவார்கள். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த.